மியூசிக் பேக்ரவுண்டில் நீங்கள் வந்திருக்கீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் வந்து நிறைய சக்ஸீடர்ஸ் இருக்காங்க. நம்ம அப்பாவோ நம்ம அம்மாவோ பெரிய சக்ஸஸ் கொடுத்துருப்பாங்க. அவங்கள ரோல் மாடலாக எடுத்துகிட்டு நிறைய பேர் அதே ஃபீல்டுக்கு திரும்ப வராங்க. அப்படி வரும்போது சில பேர் வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷனை ரீச் பண்ண முடியல. நம்ம தன்னோட பேரண்ட்ஸ் என்ன ரீச் பண்ணாங்களோ அது முடியல. எக்ஸாம்பிள் இப்போ சச்சினோட சன்னோட சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவன் நிறைய கிரிட்டிக்ஸ் விழுது. ஸோ இதையே பார்த்து நாம் அப்பா அம்மாவை ஃபாலோ பண்ணக்கூடாதா?
இல்லை, நான் ப்ரைமரியாக நான் என்ன யோசிக்கிறேன்னா, எனக்கு தெரியல, நான் தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறது என்னென்னா, ஒரு பெரிய ஸ்டாருக்கோ இல்லை ஒரு பெரிய ஒரு இதுக்கோ பையனா ஓ பொண்ணாவோ யாரோ இருந்தாங்கன்னா, இப்போ நானே என்னையே எடுத்துக்கோங்களேன், என் கட்சி சாரை வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மில்லியன் போகிற வரைக்கும் எங்கள் அம்மா அப்பா யாருன்னு தெரியாது யாருக்குமே. அதுக்கப்புறம் தான் நான் பர்பஸ்ஃபுல்லாக அதுக்கப்புறம் தெரியணும்னு தான் வச்சுருந்தேன். ஏன்னா எனக்கு நான் யாருன்றதுக்கு எனக்கு ஒரு டெஃபினேஷன் கிடைக்கணும். இவங்க பையன் இவங்க பையன்றதுக்கு என்னை யாரும் வந்து பாத்திர வேணான்றதுல நான் கொஞ்சம் தெளிவாக இருந்தேன்.
கரெக்ட் தான். பட் அப்பா அம்மா கொடுக்குற இன்ஃப்ளூயன்ஸை வச்சு நிறைய பேர் வந்து ஓகே நமக்கு இது இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஏன்னா நம்ம அவங்கள பார்த்து தான் வளர்ந்துருக்கோம்.
புரியுது.
ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி வரும்போது அவங்க மேலே சக்சீட் ஆக முடியலன்னா ஹெவியாக கிரிட்டிக்ஸ் விழுது இல்லையா சோஷியல் மீடியாவில், பப்ளிக்கில், இது மாதிரிலாம். அவங்களுக்கு என்ன சொல்லுவார்?
அது அதுதான் ப்ரோ, அது அவங்க பண்ண சக்ஸஸை இப்போது ஒன்றுமே இல்லை. சச்சின் சார் பண்ண ஒரு ரெக்கார்டை அர்ஜுன் டெண்டுல்கர் பிரதர் வந்து அதை ரீச் பண்ணணுன்னு நம்ம நினைக்கிறது நம்ம தப்புன்னு தான் நினைக்கிறேன்.
கரெக்ட் தான்.
நம்ம எந்த ஒரு பாயிண்டில், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம எந்த ஒரு பாயிண்டில் நான் இவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன்னு நினைக்கிறோமோ அப்போ நம்மளோட ட்ரூ செல்ஃப் அங்கே you know waiver ஆகிடுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.